நன்றி நன்றி பூஜா. உங்களுக்கான சிறப்பு படியினை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு அடுத்ததாக சிறப்பு படியினை பெற குடியாத்தம் குமணன் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன்.
தாமத வருகை பதிவேடு. இன்னைக்கு ஒரு நாள் சம்பளம் கழிச்சிருக்கும். அடுத்து இந்திய ஆட்சி பணி மாணவர் விக்னேஷ்.
இதற்கு அடுத்ததாக இந்திய ஆட்சிப்பணி மாணவர் விக்னேஷ் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
அவர்தான் நிறை. தலைவர் இங்க வாங்க. தலையெல்லாம் சீவிக்கிங்க இருக்கு. சட்டை பட்டம்
ஊடக துறைன்னு சொல்லுவோம், அது என்ன ஜேர்னலிஸ்ட்.
என் தாய்மொழிக்கும் என் தாய் உள்ளங்களுக்கும் முதல் கண் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரே பாடலை பத்தி இங்க உட்காருங்க.
நான் ஆட்சி தேர்வுக்காக நான் படித்துக் கொண்டிருக்கேன். என்னோட பேர் விக்னேஷ். இப்போ மலையை பற்றி சொல்லணும் அப்படின்னா, மலைக்கு ஒரு வாசல் உண்டு, அது வாசலே விழுவது உண்டு.
என்ன படிச்ச?
இருந்தாலும் அது அதனை அனைவரும் ரசிப்பது உண்டு. அது போன்று மலைக்கு மலையை மலை வாசம் போன்றது புத்தக வாசம், மலை நினைவது போன்றது புத்தகம் படிப்பது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய அற்புதத்தை தமிழியலன் ஐயா அவர்கள் வந்து ஒன்பதாவது வெளியீடாக வெளியீட்டாக ச சந்தமழையும் சொந்த குடையும் என்ற மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை என் கையில் படைத்துள்ளார். அவர் பெற்ற இன்பத்தை நாம் பெற வேண்டும் அப்படி என்பதற்காக, அவர் பெற்ற தமிழ் சுவையை நாமும் சுவைக்க வேண்டும் என்பதற்காக அவர் படைத்த இந்த புத்தகத்தை நம் கையில் கொடுத்துள்ளார். இதை பெற்றதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.